DOTE சார்பில் நடைபெறும் G T E தேர்வுகளுக்கான பதிவு போர்டலுக்கு வரவேற்கிறோம். தயவு செய்து கீழுள்ள வழிமுறைகளை கவனமாக பின்பற்றுங்கள். பக்கம் ஒன்று, மின்னஞ்சல் மற்றும் கைபேசி எண் சரிபார்ப்பு. முதலில் உங்கள் செயல்பாட்டில் இருக்கும் மின்னஞ்சல் முகவரியை உள்ளிடுங்கள். தேர்வு தொடர்பான சில அறிவிப்புகள் இந்த மின்னஞ்சல் முகவரிக்கே அனுப்பப்படும். உள்ளீடு செய்த பின் அதே மின்னஞ்சலை மீண்டும் டைப் செய்து உறுதிப்படுத்துங்கள். இது தட்டச்சு பிழைகளை தவிர்க்க உதவும். அடுத்து உங்கள் பத்து இலக்க கைபேசி எண்ணை உள்ளிடுங்கள். உங்கள் வசம் உள்ள தற்போதைய எண்ணை மட்டுமே பயன்படுத்துங்கள். உறுதிப்படுத்த அதே எண்ணை மீண்டும் உள்ளிடுங்கள். இரண்டு உள்ளீடுகளும் ஒன்றுதான் என சரிபார்க்கவும். அனைத்து விவரங்களும் சரியாக இருந்தால் ஓ டி பி அனுப்பவும் எனும் பொத்தானை அழுத்துங்கள். உங்கள் மின்னஞ்சலில் வரும் ஓ டி பி எண்ணை உள்ளிட்டு சரிபார்த்து அடுத்த பக்கத்திற்கு தொடருங்கள். கடவுச்சொல் அமைத்தல். ஓ டி பி சரிபார்ப்பு முடிந்ததும் கடவுச்சொல் அமைக்கும் பக்கம் திறக்கும். இப்போது உங்கள் கணக்குக்கு பாதுகாப்பான கடவுச்சொல்லை அமைக்கவும். இந்த கடவுச்சொல் அடுத்த முறை உள்நுழைவதற்கும் எதிர்கால பயன்பாட்டிற்கும் பயன்படுத்தப்படும். கடவுச்சொல் குறைந்தது எட்டு எழுத்துக்களுக்கு குறையாமல் இருக்க வேண்டும். எட்டு எழுத்துக்களுக்கு குறையாமல் இருக்க வேண்டும். அதில் பெரிய எழுத்து அப்பர் கேஸ், சிறிய எழுத்து லோவர் கேஸ் மற்றும் எண்கள் நம்பர்ஸ் சேர்த்து உள்ளிட வேண்டும். கடவுச்சொல்லை உருவாக்கிய பின் அதை மீண்டும் ஒருமுறை உள்ளிட்டு உறுதிப்படுத்துங்கள். கடவுச்சொல் அமைப்பு முடிந்ததும் அடுத்த பதிவு பக்கத்துக்கு தொடருங்கள். பக்கம் இரண்டு, தேர்வாளர் பதிவு விவரங்கள். இந்த பக்கத்தில் முதலில் உங்கள் முழு பெயரை உள்ளிடுங்கள். பிறந்த தேதியை காலண்டரில் இருந்து தேர்வு செய்யுங்கள். இது எஸ் எஸ் எல் சி சான்றிதழில் உள்ள தேதியுடன் பொருந்த வேண்டும். உங்கள் பாலினத்தை சரியான விருப்பத்தில் இருந்து தேர்வு செய்யுங்கள். புகைப்படம் அண்ட் கையொப்பம். மொத்தம் ஐந்து புகைப்படங்களை எடுத்து கணினி அல்லது மொபைல் கேமரா மூலம் பதிவு செய்யுங்கள். சான்றிதழில் தோன்றுவது இந்த புகைப்படமே என்பதால் மிகவும் தெளிவான மற்றும் சிறந்த புகைப்படத்தை தேர்வு செய்து முதலில் பதிவேற்ற வேண்டும்.
பதிவேற்றிய ஐந்து புகைப்படங்களில் இருந்து சான்றிதழில் இட வேண்டிய புகைப்படத்தை பயனர் விரும்பியபடி தேர்வு செய்யலாம். டிஜிட்டல் கையொப்பத்திற்காக உங்கள் கையெழுத்தில் எழுதப்பட்ட கையொப்பத்தை ஸ்கேன் செய்து பதிவேற்றுங்கள். தெளிவாக பதிவேற்றுங்கள். அடையாள சான்று அண்ட் கல்வி விவரங்கள்: ஆதார், வாக்காளர் அட்டை, ஓட்டுநர் உரிமம், பள்ளி, கல்லூரி அடையாள அட்டை, பாஸ்போர்ட், பி ஏ என் போன்றவற்றை பதிவேற்றுங்கள். அடையாள சான்றின் வகையை தேர்வு செய்து அதன் கடைசி நான்கு இலக்கங்களை உள்ளிடுங்கள். உங்கள் உயர்ந்த கல்வி தகுதியை தேர்வு செய்து சான்றிதழ்களையும் பதிவேற்றுங்கள். தொழில்துறை தகுதிகள், டைப்ரைட்டிங், ஷார்ட்ஹாண்ட் அல்லது அக்கவுண்டான்சி போன்ற தகுதிகள் இருந்தால் உங்களுக்கு உள்ள மிக உயர்ந்த நிலையை மட்டும் தேர்வு செய்யுங்கள். அனைத்து விவரங்களும் சரியாக உள்ளதா என இறுதியாக சரிபார்க்கவும். எந்த பிழைகளும் இல்லையெனில் கிரியேட் ப்ரொஃபைல் என்பதை கிளிக் செய்யுங்கள். உங்கள் ப்ரொஃபைல் வெற்றிகரமாக உருவாக்கப்படும். இப்போது நீங்கள் எழுத விரும்பும் தேர்வுகளை தேர்வு செய்யும் பக்கம் திறக்கிறது. சிஓஏ தேர்வு முதலில் காண்பிக்கப்படும். சிஓஏ தனியாக பதிவு செய்யப்பட வேண்டும். சிஓஏ எழுத விரும்பினால் மற்ற தேர்வுகளை தேர்வு செய்திருந்தால் அவற்றை நீக்கி சிஓஏயை மட்டும் தொடருங்கள். அடுத்து டைப்ரைட்டிங் மற்றும் ஷார்ட்ஹேண்ட் தேர்வுகள் காண்பிக்கப்படும். இங்கு ஆங்கிலம், தமிழ் அல்லது இரண்டிலும் தேர்வு செய்யலாம். இரண்டு தேர்வு முறைகள் உள்ளன. ஒன்று சிபிஇ கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம், இரண்டு டிஎம்இ டைப்ரைட்டர் அல்லது மேனுவல் முறை. டைரக்ட் அல்லது பிரைவேட் கேண்டிடேட் என்பதை தேர்வு செய்தால் தேர்வு கட்டணத்தை நீங்களே ஆன்லைனில் செலுத்த வேண்டும். இன்ஸ்டிடியூட்க்கு கட்டணம் செலுத்த தேவையில்லை. இன்ஸ்டிடியூட் ரெஜிஸ்ட்ரேஷன் தேர்வு செய்தால் நீங்கள் சேர்ந்துள்ள தட்டச்சு அல்லது ஸ்டெனோ நிறுவனம் உங்களுக்கு பதிலாக தேர்வு கட்டணத்தை செலுத்தும். பின்னர் நீங்கள் அந்த நிறுவனத்திற்கே கட்டணத்தை தனியாக செலுத்த வேண்டும். அதன் பிறகு சர்ச் பட்டியல் உங்கள் இன்ஸ்டிடியூட் பெயர் அல்லது அப்ரூவல் நம்பரை தட்டச்சு செய்து தேர்வு செய்யுங்கள். நீங்கள் டிஎம்இ மேனுவல் முறை தேர்வு செய்தால் மஷின் நேம் மற்றும் மஷின் நம்பர் ஆகிய விவரங்களை கட்டாயமாக உள்ளிட வேண்டும். மஷின் நேம் குறைந்தது நான்கு எழுத்துக்கள் இருக்க வேண்டும். மஷின் நம்பர் குறைந்தது நான்கு இலக்கங்கள் இருக்க வேண்டும். உதாரணமாக machine name A B C D, machine number ஒன்று இரண்டு மூன்று நான்கு.
இந்த இரண்டு விவரங்களும் உள்ளிடப்படாவிட்டால் அடுத்த படிக்கு செல்ல முடியாது. அக்கவுண்டன்சி தேர்வு டிஎம்இ முறையில் மட்டுமே நடைபெறும். டைரக்ட், பிரைவேட் அல்லது இன்ஸ்டிடியூட் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகியவற்றில் ஒன்றை தேர்வு செய்யலாம். பக்கத்தின் கீழே தேர்வு கட்டண விவரங்கள் காண்பிக்கப்படும். எக்ஸாம் ஃபீஸ் மற்றும் அப்ளிகேஷன் ஃபீஸ் சேர்த்து மொத்த தொகை காட்டப்படும். தொகை சரியாக உள்ளதா என கவனமாக சரிபார்க்கவும். அனைத்து தேர்வுகளும் சரியாக தேர்வு செய்யப்பட்டிருந்தால் ப்ரொசீட் டு பேமெண்ட் என்பதை கிளிக் செய்யுங்கள். பணம் செலுத்தும் பக்கம் திறக்கும். உங்களுக்கு விருப்பமான கட்டண முறையை தேர்வு செய்து பணம் செலுத்தலாம். இந்த பதிவை கடைசி வரை பார்த்ததற்கு மிக்க நன்றி.